அன்பார்ந்தவர்களே, புனித மிக்கேல் அதிதூதருடைய 7ஆம் திருவிழாவிலே நாம் இணைந்திருக்கிறோம். திருவிழா வாழ்த்துக்கள். உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பெரும் இடைவெளி இருக்கு, அப்படிதானே? இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு புனித மிக்கேல் அதிதூதர் ஒப்புரவை வழங்கக்கூடியவர். பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் துன்பங்களுக்கு மத்தியிலும் வாழக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில் நமக்கும் மற்றவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை அகற்றி, அந்த இடைவெளியை நீக்கி நமக்கும் மற்றவர்களுக்கும் அவர் சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியவர். நம்புறீங்களா? தலையும் ஆட்ட மாட்டேங்கிறீங்க, பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. புனித மிக்கேல் அதிதூதருடைய வரலாறை பார்க்கின்ற பொழுது லூசிபர் என்ற கடவுளின் தூதர் ஒருவர் இருக்கிறார். மண்ணுலகிலே பாவம் பெருகி விடுகிறது. பாவத்தை போக்குவதற்காக மீட்பரை அனுப்ப வேண்டிய தேவை ஏற்படுகிறது. மீட்பரை நான் வணங்க மாட்டேன், ஆராதிக்க மாட்டேன் என்று ஆணவத்தோடும் செருக்கோடும் இந்த லூசிபர் மறுத்து விடுகிறார். கடவுளுக்கும் இவருக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த இடைவெளியை நீக்குவதற்காக புனித மிக்கேல் அதிதூதர் அவரிடம் சென்று ஆலோசனை வழங்குவதற்காக அவரை நெருங்கி வருகிறார். அப்போது அவருடைய ஆலோசனையை ஏற்க மறுத்த அந்த லூசிபர், எனக்கு இணையாக இருக்கக்கூடிய நீயா எனக்கு ஆலோசனை வழங்குகிறாய் என்று சொல்லி ஆணவத்தாலும் செருக்காலும் அகங்காரத்தாலும் அவர் கொடுத்த ஆலோசனையை மறுத்து விடுகிறார். என்னை விட யாரும் உயர்ந்தவராக இருக்க முடியாது, நானே எனக்கு நிகரானவன் என்று சொல்லி லூசிபர் செயல்பட ஆரம்பிக்கிறார். மிக்கேல் அதிதூதரோ கடவுளுக்கு நிகர் யாரும் இல்லை, கடவுளை விட வலிமை மிக்கவர் யாரும் இல்லை என்பதை எடுத்துச் சொல்வதற்காக அவரோடு போரிட்டு அவரை நரகத்திலே தள்ளிவிடுகிறார். இது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. இந்த நேரத்திலே லூசிபருக்கும் கடவுளுக்கும் இடையே இருந்த அந்த இடைவெளியை நீக்குவதற்காக, அவர்களுக்கு இடையே இருந்த அந்த பகையை முறிப்பதற்காக ஆலோசனை சொல்வதற்காக நெருங்கி செல்கின்ற பொழுது லூசிபர் அந்த ஆலோசனையை ஏற்க மறுத்து விடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கையில் இரண்டு வகையான மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம், அல்லது அந்த இரண்டு வகையான மனிதர்களாக நாம் இருக்கின்றோம். ஒன்று இறை பற்றில்லாதவர்கள் அல்லது பொல்லாதவர்கள், மற்றொரு வகையினர் நீதிமான்கள், நேர்மையாளர்கள். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு வகையில்தான் நிச்சயம் நாம் இருக்க முடியும். ஒன்று இறை பற்றில்லாத பொல்லாதவர்களாக இருக்கிறோம், அல்லது நீதிமான்களாக நேர்மையாளர்களாக இருக்கிறோம். சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 2, அதிகாரம் 3, அதிகாரம் 4, இந்த மூன்று பகுதியையும் வீட்டிற்கு சென்றதும் நிச்சயமாக அனைவரும் வாசித்து பாருங்கள்.
இறை பற்றில்லாத மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த வாழ்க்கை என்பது மிகவும் குறுகியது, துன்பம் நிறைந்தது. நம்முடைய வாழ்க்கைக்கு ஈடாக அல்லது உயிருக்கு ஈடாக நாம் எதையும் கொடுக்க முடியாது. நிச்சயமாக இந்த உலகிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை இழந்து விடுவோம், நாம் இறந்து விடுவோம் என்பதை எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த இறை பற்றில்லாதவர்கள், வாருங்கள், இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வகையான இன்பங்களையும் நாம் அனுபவிப்போம் என்று சொல்லி உலகிலே தங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா இன்பங்களின் மீது அவர்கள் வேட்கை கொள்கிறார்கள். இது தவறா? இறைவன் உலகை படைத்தார், அதை ஆளும்படி மனிதருக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் மனிதன் தன்னுடைய ஆற்றலுக்கு பயன்படுத்துவது தவறா? நிச்சயமாக தவறு இல்லை. ஆனால் இந்த இறை பற்றில்லாதவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய செயல் என்ன என்று நாம் வாசித்தோம் என்று சொன்னால், நீதிமான்களாகிய ஏழைகளை ஒடுக்குவோம், கைம்பெண்களையும் ஒடுக்காமல் விடமாட்டோம், நரை திரை விழுந்த முதியோரையும் மதிக்க மாட்டோம் என்று சொல்லி நீதிமானுக்கு எதிராக பதுங்கி இருந்து அவரை நாம் தாக்குவோம் என்று அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். நான் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கை இனிதாக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவருடைய வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லை, எப்படி சென்றாலும் நான் மட்டும் இந்த உலகத்தில் நல்லவனாக நன்றாக இருந்தால் போதும் என்ற எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த இறை பற்றில்லாதவர்கள், பொல்லாதவர்கள். அவர்கள் மேலும் தங்களுடைய மனதிலே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், இந்த நல்லவர்கள் என்று ஒரு சில கூட்டம் இருக்கிறதே, கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு கூட்டம் இருக்கிறதே, உண்மையிலே இவர்கள் கடவுளின் பிள்ளைகள் தானா, கடவுள் இவர்கள் மீது இரக்கம் கொண்டுள்ளாரா என்பதை பார்க்க நாம் இவர்களுக்கு சோதனையை கொடுப்போம். ஒருவேளை இவர்கள் கடவுளின் பிள்ளைகள் என்று சொன்னால் நிச்சயம் கடவுள் இவர்களை பாதுகாப்பாரே என்று சொல்லி கடவுளுக்கு எதிராகவும் இவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையிலே ஒன்றை ஒன்றை மறந்து விடுகிறார்கள். என்னவென்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும், அது நன்மையாயினும் தீமையாயினும் எதுவாக இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய செயலுக்கு நிச்சயம் நாம் கைமாறை பெற வேண்டும் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஆனால் உலகின் யதார்த்தத்தை பார்க்கின்ற பொழுது தீமை செய்கின்றவர்களும் இறந்து விடுகிறார்கள், நன்மை செய்கிறவர்களும் இறந்து விடுகிறார்கள். பின் ஏன் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்ற கேள்வி ஒருவேளை நம்மை வாட்டி வதைக்கலாம். நல்லது செய்கிறவர்களும் இறக்கத்தானே செய்கிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கான கைமாறு தீமை செய்கிறவர்கள் முன்னிலையில் இந்த உலகத்திலே வழங்கப்பட்டது என்று சொன்னால் அந்த தீமை செய்பவர்கள் ஒருவேளை பயந்து வாழ்வார்களே என்ற கேள்வி நம்மை வாட்டி வதைக்கிறது. அந்த மூன்றாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம், நீதிமான்களுடைய பிரிவு பெரும் துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது நமக்கு பிரிவாக கருதப்பட்டது, துயரமாக தோன்றுகிறது. ஆனால் அவர்கள் கடவுளிலே இளைப்பாறுதலை பெறுகிறார்கள் என்பதை சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 3 நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. ஒருவேளை அவர்கள் மனித இயல்பிலே பிறந்திருந்ததனால் இறப்பை அவர்கள் சந்திக்க வேண்டும். சிறிதளவு தண்டனை பெற்ற பின் அவர்கள் அவர்களுக்குரிய கைமாறை பெறுவார்கள். ஆனால் ஏன் இந்த தீமை செய்தவர்கள், தீமை செய்கிறவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நல்லவர்கள் அந்த தீமை செய்கிறவர்கள் நடுவிலிருந்து எடுத்துக் கொள்ளப்படுகிறார்கள்? ஒருவேளை தீமை செய்பவர்கள் அழிந்தால் அது நன்றாக இருக்குமே, உலகமும் நன்றாக இருக்குமே என்ற கேள்வி நம்மை வாட்டி வதைக்கலாம். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய திட்டம் என்பது வேறு, நம்முடைய திட்டம் என்பது வேறு. நம்முடைய எண்ணங்களும் கடவுளுடைய எண்ணங்களும் ஒன்றல்ல, நம்முடைய வழிமுறைகளும் கடவுளுடைய வழிமுறைகளும் ஒன்றல்ல. தீமை செய்கிறவர்கள் நடுவிலிருந்து நீதிமான்கள், நேர்மையாளர்கள் எடுத்துக் கொள்ளப்படுகிறார்கள். கடவுள் யாரை தமக்கு உரியவர்கள் என ஏற்றுக்கொள்கிறாரோ அவர்களை தம்மோடு அழைத்துக் கொள்கிறார். ஆனால் யதார்த்த வாழ்க்கையில் ஒரு நபருடைய பிரிவு நம்மால் தாங்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இந்த இரண்டு வகையான மனிதர்களில் நாம் யாராக இருக்கிறோம்? பாதி நல்லவர்கள், பாதி தீயவர்கள் என்று சொல்லி ஒருபோதும் நாம் நம்மை நியாயப்படுத்திக் கொள்ள முடியாது. நல்லவர்கள் என்றால் நல்லவர்கள், தீயவர்கள் என்றால் தீயவர்கள். நான் நல்லதும் செய்கிறேன், தீமையும் செய்கிறேன் என்று சொல்லி ஒருபோதும் நாம் நம்மை நியாயப்படுத்திக் கொள்ள முடியாது. இந்த வாழுகின்ற வாழ்க்கையிலே தீமை செய்து கொண்டிருப்பவர்கள் தீமை செய்து கொண்டே இருக்கிறார்கள், நன்மை செய்து கொண்டிருப்பவர்கள் துயருற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை தீமை செய்தவர்கள், இறை பற்றில்லாதவர்கள், பொல்லாதவர்கள் தாங்கள் செய்த தீமைகளுக்கு மன்னிப்பு கேட்கிறார்கள் சொன்னால் நாம் அவர்களை மன்னிக்க வேண்டுமா? ஆடுகிற ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு கடைசி காலங்களே தாங்கள் செய்த தவறுகளுக்காக மன வருத்தத்தை தெரிவிக்கின்ற அந்த இறை பற்றில்லாத மனம் வருந்திய நபர்களை ஒருவேளை நம்மிடம் மன்னிப்பு கேட்டார்கள் சொன்னால் நாம் அவர்களை மன்னிக்கணுமா, மன்னிக்க கூடாதா? மன்னிக்கணுமா, மன்னிக்க கூடாதா? மன்னிக்கணும். மன்னிப்பீங்களா? பேதுரு கேட்கிறார், என்னுடைய சகோதரர் எனக்கு எதிராக தீமை செய்தால், தீங்கு செய்தால் நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? 7 முறை போதுமா? நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக ஒரு நபர் தவறு செய்து விட்டார் என்று சொன்னால் அவர் மன்னிப்பு கேட்கின்ற போதெல்லாம் அவரை மன்னித்து விடு. இதுதான் இறைவன் நமக்கு தருகின்ற பதில். ஒருவேளை வாழுகின்ற வாழ்க்கையிலே தவறு செய்கின்றவர்கள் நம்மிடம் வந்து மன்னிப்பு கேட்கின்ற பொழுது மன்னிக்க நம்முடைய மனம் வருவதில்லை. அன்பார்ந்தவர்களே, ஒன்றை ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நபர் நம்மிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார் என்று சொன்னால், நாம் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நாம் நமக்கான கைமாறை பெறாமல் போகின்றோம். தவறு செய்கிறவர்கள் எப்படியும் இருந்துவிட்டு போகட்டுமே, அவர்கள் எத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகட்டுமே, இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற அந்த நேரிய வாழ்க்கையை, நேர்மையான வாழ்க்கையை நான் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், தவறு செய்கின்றவர்கள் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது நான் மன்னிப்பு கொடுக்க வேண்டும். ஒரு உண்மை சம்பவம். குருமடத்திலே படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இரண்டு நபர்கள் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் ஒருவர் மற்றவர் மீது கோபம் கொண்டு அவரிடம் பேசாமல் இருந்து விட்டார். என்ன என்று மற்றொரு நபருக்கு தெரியவில்லை. அவர் நெருங்கி சென்று பேச முயலுகின்ற போதெல்லாம் அந்த நபர் அவரை விட்டுவிட்டு விலகி சென்று விடுகிறார். நாம் ஒன்றும் செய்யவில்லையே, எந்த தீங்கும் செய்யவில்லையே, ஏன் இந்த நபர் என்னை விட்டு விலகி செல்கிறான்னு சொல்லி இந்த நபர் தனக்குள்ளே ஒரு பகையை வளர்க்க ஆரம்பிக்கிறார். அந்த நபரை பார்க்கின்ற போதெல்லாம் கோபம், எரிச்சல். எப்போதெல்லாம் அந்த குருமடத்திலே படிக்கின்ற வேளையிலோ அல்லது மற்ற விளையாட்டு நேரங்களிலோ அந்த நபர் எதிரே வருகின்றாரோ அப்போதெல்லாம் அவரை பார்க்கின்ற பொழுது தவறு செய்யாத இந்த நபருக்குள் ஒரு கோபம், எரிச்சல், இவனை ஏதாவது செய்ய வேண்டும், நான் ஒரு தவறும் செய்யாத போது எனக்கு தீங்கு செய்த இவனுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி உள்ளுக்குள்ளே பகையை வளர்த்து கொண்டிருக்கிறார் அந்த சகோதரர். காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. மன்னித்த பாடில்லை, மறந்த பாடில்லை. அவர் செய்த செயல்கள் தான் மனதிற்குள் வந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. 2 ஆண்டுகள் கழித்து இவருக்குள் ஒரு எண்ணம், நான் மன்னிக்கவில்லை என்று சொன்னாலும், அவர் செய்த செயல்களை மறக்கவில்லை என்று சொன்னாலும் அந்த நபர் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறார். ஆனால் அவரை நினைத்து, அவர் செய்த செயல்களை நினைத்து நான் எனக்குள்ளே கவலைகளையும் கோபங்களையும் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன், நான் தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாமல் இருக்கிறேன் சொல்லி அந்த சகோதரர் எண்ணுகிறார். கிட்டத்தட்ட 2 வருடங்கள் கழித்து அந்த சகோதரர் தனக்கு எதிராக தவறு செய்த அந்த சகோதரிடம் சென்று, I am sorry, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ செய்த செயல்களை மறந்து விட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறார். அன்பிற்குரியவர்களே, இது உண்மையான சம்பவம். அந்த சகோதரர் பகிர்ந்து கொண்டது. எப்போது அந்த சகோதரர் தவறு செய்த அந்த சகோதரரை மன்னித்தாரோ, மன்னித்து அவர் செயல்களை மறந்து விட்டாரோ, அன்றிலிருந்து அவரால் இயல்பாக இருக்க முடிந்தது. இன்று நம்மிடையும் பல்வேறு நபர்கள் நம்முடைய குடும்பத்திலோ அல்லது வெளியிலோ ஒருவர் செய்த தவறுகளை மன்னிக்க முடியாமல் இருக்கின்ற பொழுது நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம், நாம் கோபப்படுகிறோம், எரிச்சல் அடைகிறோம், இதனால் பாதிக்கப்படுவது அந்த நபர் என்று. அன்பிற்குரியவர்களே, நாம் கோபப்படுவதனாலோ எரிச்சல் அடைவதனாலோ எதிரே இருக்கக்கூடிய நபர் ஒருபோதும் பாதிப்பு அடைவதில்லை. எப்போதெல்லாம் கோபப்படுகிறோமோ, எரிச்சல் அடைகிறோமோ, அப்போது அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் நாம் தான் வாங்கிக் கொள்கிறோம், நாம் நமக்குள்ளே உள்வாங்கிக் கொள்கிறோம்.
இன்று மன்னிக்க முடியாத, மறக்க முடியாத எத்தனையோ நபர்கள் தங்களுக்குள்ளே வியாதிகளை வைத்துக் கொண்டு சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய உங்களுடைய வாழ்க்கையில் யாராவது ஒருவரை மன்னிக்க முடியவில்லை என்று சொன்னால் அவரை நினைவு கூர்ந்து பாருங்கள். யாரை உங்களால் இதுவரை மன்னிக்க முடியவில்லையோ, உங்கள் குடும்பத்தில் உள்ள நபராக இருக்கலாம், வெளியில் உள்ள நபராக இருக்கலாம், அவரை மன்னித்து விடுங்கள். அவர் செய்த செயல்களை மறந்து விடுங்கள். நீங்கள் எப்போது மன்னித்து அவர் செய்த செயல்களை மறந்து விடுகிறீர்களோ, நிச்சயமாக சொல்கிறேன், உங்களால் இயல்பான நேர்மையான நேரிய வாழ்க்கையை வாழ முடியும். அந்த நபரை மன்னிக்கவும் இல்லை, மறக்கவும் முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் தான் துன்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கான தீமையையும் நீங்கள் தான் வருவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை இது கேட்பதற்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம். மன்னித்தால் நான் நன்றாக இருக்க முடியுமா? இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுக்கு எதிராக ஒரு தீங்கு செய்தால் அவரை மன்னித்து விடுங்கள், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள். இயேசு எதையும் செயல்படுத்தாமல் போதிக்கவில்லை. இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் எதை செயல்படுத்தினாரோ, எதை போதித்தாரோ அதை வாழ்ந்து காட்டினார், அதை நமக்கு அறிவித்தார். புனித மிக்கேல் அதிதூதரும் கூட ஒருவேளை அந்த லூசிபர் தன்னுடைய ஆணவத்தினால், செருக்கினால் அப்படிப்பட்ட செயல்களை செய்த போது இவன் கடவுளுக்கு எதிராக செய்கிறான், எப்படியும் இருந்து விடட்டும் என்று சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் அவரிடம் சென்று ஆலோசனை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் அதை ஏற்காத மனநிலையில்தான் அவரோடு போரிட்டு கடவுளுக்கு யாரும் நிகரில்லை என்பதை அங்கு சுட்டி காட்டினார். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் மற்றவர்கள் செய்த செயல்களை, மற்றவர்கள் நமக்கு இழைத்த துன்பங்களை, துயரங்களை மறக்க முடியவில்லை என்று சொன்னால் நாம் கடவுளை நெருங்கி வர முடியாது. பிறருடைய குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்களுடைய குற்றங்களை மன்னியும் என்று சொல்லி இறைவேண்டல் செய்தால் மட்டும் போதாது. எப்போது நாம் மற்றவருடைய தவறுகளையும் அவர்கள் செய்த துயரங்களையும் மறந்து அவர்களை மன்னிக்கின்றோமோ அப்போதுதான் நிச்சயம் நாம் இயேசுவிடமிருந்து மன்னிப்பை பெற முடியும். எதை நாம் கொடுக்கிறோமோ, எதை நாம் விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். இன்றைய திருப்பலியிலே தொடர்ந்து அருள் வேண்டுவோம். யாரையெல்லாம் மன்னிக்க வேண்டும், யார் செய்த செயல்களை எல்லாம் மறக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அவர்களை இந்த திருப்பலியில் ஒப்பு கொடுப்போம். அவர்களை மன்னிப்பதன் வாயிலாக, அவர்கள் செய்த செயல்களை நாம் மறந்து விடுவதன் வாயிலாக நாம் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழுகிறோம். ஆமென்.